ரிஷபராசி அன்பர்களுக்கு குரு பகவானது பெயர்ச்சி 2025வது வருடம் உங்களுக்கு நடக்கக்கூடியது. இந்த பெயர்ச்சி மீண்டும் 26, அதாவது 2026 ஜூன் மாதம் 9ஆம் தேதி வரைக்குமே இந்த காலநிலை ஒரு வருடம் உங்களுக்கு. இந்த ஒரு வருடமும் பார்த்தீங்க அப்படின்னா குரு ப்ளஸ் விரைய குரு கடந்த 2 வருடம் அதற்கு முன்னாடி இந்த குரு ராகு கேதுக்கள் உங்களுடைய ராசியிலே நின்று உங்களை படாத பாடுபடுத்தி 12வது பாவத்தில் போய் வீண் விரயங்களை உண்டாக்கி இதனால் வாங்காத கடனுக்கு வட்டி கட்டக்கூடிய நிலைமைகள் எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கையில் எதிரிக்கு கூட இந்த நிலை வரக்கூடாது என்ற அளவுக்கு நம்பிக்கை துரோகங்களை தாண்டி வந்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்கள் மற்றவங்களுக்கு நல்லா இருக்கணும்னு நினச்சதுனால தான் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்டீங்க. சுய நலமாக யோசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. பரவாயில்லை, நல்லதை விளைச்சா நல்லது தான் முளைக்கும். அப்போது இங்கே விதை ஒன்று சுரை ஒன்று முளைக்க போகிறது இல்லைங்க. உங்களுடைய எண்ணம் போல் வாழ்க்கை அடுத்த காலகட்டங்களில் நீங்கள் பட்ட பாட்டுக்கு உண்டான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக இது இருக்க போகுது. ஏன்னா இது வரைக்கும் நீங்கள் பாடுபட்டு விதைச்சிருக்கக்கூடிய இந்த நல்ல விஷயங்களுக்குரிய அறுவடை காலமாக இந்த guru peyarchi உங்களுக்கு இருக்க போகுதுன்றது தான் உண்மை. அது எந்த லெவலுக்கு இருக்கிறதுங்கிற இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்குங்க. அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோக்கள் உங்களை உடனடியாக வந்தடையும். ஆக ரிஷபராசி அன்பர்கள் சுக்கிர பகவானின் ஒரு ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. சுக்கிர பகவானின் ஆதிக்கத்தில் பிறந்திருக்கக்கூடிய உங்களுடைய மனசு எப்பவுமே புத்துணர்ச்சி இருக்கும். மற்றவங்களை திருப்திப்படுத்தணும், சந்தோஷப்படுத்தணும். எது செஞ்சாலும் மற்றவங்க அதை கண்டு வியப்படையணுங்கிற அளவுக்கு உங்களுடைய எண்ணங்கள் மட்டுமில்லை, உங்களுடைய செயல்களும் அப்படித்தான் இருக்கும். அது மட்டும் இல்லை, முடிஞ்ச வரைக்கும் தன்னுடைய வளர்ச்சி மற்றவங்களை வளர வைக்கிறதுக்கு உதவணும் நினைக்கக்கூடியவங்க. உங்களால் வாழ்ந்தவங்க பலர், கெட்டவங்க யாருமே இல்லைன்னு சொல்லலாம். அப்பேற்பட்ட நல்ல மனசோடைய தெய்வ சிந்தனையோடையும் வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எப்போவுமே கர்மாவுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு ராசி எதுன்னா அது ரிஷபராசி. காலபுருஷனுக்கே 2ஆம் இடம் உங்களுடைய ராசி தான். அப்போ 2ஆம் இடம்ன்றது என்ன? தனஸ்தானம், தனம், செல்வம், செல்வாக்கு சார்ந்த இடம், வாக்கு சாதுரியம் சார்ந்த இடம், பேச்சு திறமையும் உங்களுடைய நளினம், உங்களுடைய ஆடை ஆபரணங்கள் சார்ந்த விஷயங்கள் கூட மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு மேனேஜ்மெண்ட் உங்களுக்கு மூமெண்ட்டும் இருக்கும். அந்த லெவலில் இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசியிலே சந்திர பகவானுக்கு அது உச்ச வீடும், அது rohini நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்திங்கன்னா சந்திரனுக்கு பிடிச்சது நட்சத்திரம் ப்ளஸ் பிடிச்ச வீடே இந்த ரிஷபம்தான். அப்போ எந்த அளவுக்கு மன வலிமையும் அறிவாற்றலும் மன வலிமையும் உங்களுக்கு இருக்குங்கிறது சொல்ல வேண்டியதே இல்லை. அப்போது நீங்கள் பட்ட இந்த கஷ்டங்கள் அனைத்தும் வேறு யாராவது பட்டிருந்தால் இந்நேரம் அவ்வளவுதான், ஓஞ்சி போய் உட்கார்ந்துருப்பாங்க. ஆனால் என்றைக்குமே சாதிக்கணுங்கிறத இலக்க உயர்தர வளர்ச்சிக்கு கொண்டு போகணுங்கிறதுனால இன்றைக்கி உயர்தர பதவியில் ஒரு அரசு உத்தியோகத்திலையும் சரி, நீங்கள் அரசியல் துறையிலையும் சரி, ஒரு நல்ல உயர்தர இடத்துல இருக்கிறவங்க ரிஷபராசி என்பார்கள் தான் பல பேர். அப்போது இப்படி ஒரு நல்ல ஆற்றல் மிக்க இந்த ராசியினுடைய அமைப்புகள் கடந்த காலகட்டங்களில் விரைய குருவாலையும் ஜென்ம குருவாலையும் இனம் புரியாத பயம், பதட்டம், எதில் அடியெடுத்து வச்சாலும் நாம் நல்லதையே நினைச்சாலும் அது கடைசியில் புது பிரச்சனையில் முடியுது. தன்னை சுற்றி இருக்கிறவங்கள தனக்கு துரோகம் செய்கிறவங்கள உருவாக்குது. உங்களை சார்ந்தவங்க, உங்களுடைய உறவு முறையில் சார்ந்தவங்களே உங்களை வார்த்தையால் மன உளைச்சல் ஆக்கக்கூடிய அளவுக்கு எல்லாமே பாதிப்புகளை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க. நிறைய பேருடைய வாழ்க்கையில் தன்னை பிடிச்சவங்க, தன்னை சார்ந்தவங்க, தனக்கு வேண்டியவங்களை இழக்கக்கூடிய நிலைமை எல்லாம் கடந்து வந்துட்டீங்க. பட் இது எல்லாத்துக்குமே ஒரு ரீஎன்ட்ரி கொடுக்கணும். அது வளர்ச்சி ரீதியில் கொடுக்கணும், உங்களுடைய தொழில் ரீதியில் உயர்தர மேன்மைகள் உண்டாக்கணுங்கிற எண்ணத்தோடு முயற்சியில் போராடுறீங்க. பட் எல்லாமே 99% அழகாக முடிஞ்சு கொண்டு வரீங்க. கடைசி ஒரு சதவீதத்தில் அது ட்ராப் ஆகுது. மீதி 99% அந்த அளவுக்கு சில நேரங்களில் நிறைய மன உளைச்சல் அடையிறீங்க. இதனால சம்மந்தமே இல்லாதவங்களுக்கு அந்த வாய்ப்புகள் கிடைச்சி உண்மையை சொல்லணும் அப்படின்னா அந்த தகுதியே இருக்காது. பட் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். அதை கண்டு உங்களுக்கு மனசு உண்மையான ஹார்ட் ஒர்க் இங்கே பலன் இல்லை அப்படின்ற அளவுக்கெல்லாம் நிறைய நேரம் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பீங்க. இன்னைக்கு ரிஷபராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையை இழந்து இந்த வேலைக்கு பதிலாக மறு வேலை தொடங்கணும் நினச்சி கஷ்டப்பட்டு சிலர் ஒரு இடத்துல வேலை கிடைச்சா அதே இடத்துல என்னன்னே தெரியலை, எங்கேயுமே நிரந்தரம் இல்லாத அளவுக்கு மீண்டும் சந்திக்கிறோம்ன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக இருப்பீங்க. கண்டிப்பாக இது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்குது. தொழில் ரீதியில் நீங்கள் பட்ட அவமானங்கள், மன உளைச்சலும் இன்றைக்கி உங்களுடைய தொழிலுக்கும் சரி, உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த சரி, நீங்கள் எடுக்கிற மெட்டீரியல் எடுக்கிற இடமும் சரி, டெலிவரி கொடுக்கிற இடமும் சரி, கொடுத்த பணம் வாங்க வேண்டிய பணமும் வாங்க முடியல, எல்லாத்தையும் அங்கே ஒரு இடத்துல பணம் வாங்கி அதுக்கு வட்டி இன்ட்ரெஸ்ட்டு கட்டி மீளாத அளவுக்கு கடன் சுமைக்கு ஆளானவங்க இன்றைக்கி இதை இனம் புரியாத குடும்பத்துக்குரிய தேவையான பூர்த்தி பண்ண முடியாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி எங்கே உங்களுடைய கௌரவம் விட்டு போயிருமோ என்ற அளவுக்கு போயிட்டீங்க. எதிரில் நின்று பேச தகுதி இல்லாத ஒரு வார்த்தை பேச முடியாதவங்க கூட இன்றைக்கி உங்கள் முன்னாடி பேசும்போது மன உளைச்சலுக்கு எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைக்க போகுது. ஏன்னா ரிஷபராசியிலே இருந்த குரு பகவான் சரியாக உங்களுக்கு இந்த மே மாதத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 5 தேதிக்கு மேலேயே பெயர்ச்சி ஆகிட்டார். குரு பகவான் பார்த்திங்கன்னா அடுத்து மிதுனத்துக்கு போய் நிற்கிறாரு. லாபஸ்தானாதிபதி மீண்டும் தனஸ்தானத்தில் வந்து நிற்கிறாரு. அவரது பார்வை அவரது சுய வீடு டைரெக்டாக 180 டிகிரியில் அவர் பார்க்குறாரு. அடுத்தது சத்ரு சம்மந்தப்பட்ட இடத்தை 6ஆம் வீட்டை 5ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அதுக்கும் அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய 10ஆம் வீட்டை வந்து அவர் 9ஆம் பார்வையாக பார்க்குறாரு. அப்போ இங்கே 3 இடங்கள்லையும் பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரப்போகுது. குரு பார்வை கோடி நன்மைகள் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்களையும் தீராத பிரச்சனைகளையும் தீரா கடனும் தீராத நோயும் தீர்க்கக்கூடிய அளவுக்கு குரு பகவானின் பார்வைக்கு பவர் உண்டு, அந்த பலனும் உண்டு. அப்போது அந்த பலனை அடையக்கூடிய நேரம் உங்களுக்கு வந்துருச்சுன்னு தான் வந்து இங்கே உண்மை. அந்த நிதர்சனமான உண்மைக்குரிய உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வருடம் மாபெரும் மாற்றங்களை அடையக்கூடிய ராசியில் முதலாவது ராசியாக ஃபஸ்ட் நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். ஏன்னா ஒரு கிரகம் நமக்கு சாதகமாக இருக்கலாம், பட் ஒவ்வொரு கிரகத்தினுடைய இந்த வருடத்தில் ஆகக்கூடிய சனி பகவான் பயிற்சியிலிருந்து கிரக கேதுவிலிருந்து குரு பகவான் வரைக்குமே நமக்கு பாசிட்டிவாகவே எல்லா கிரகங்களும் வந்து நிற்குதுன்னா இதை விட வேறு என்ன வேணும்? அது முதலாவதாக சொல்கிறேன், உங்களுக்கு இந்த குரு பார்வை விழக்கூடிய இடமே விழுது. நீண்ட நாள் அந்த சத்ருங்கிறது எதிரிகள் சார்ந்த இடம், கடன் சார்ந்த இடம், நோய்கள் சார்ந்த இடம், தடைகளுக்குரிய உங்களுடைய வேகத்தை குறைக்கக்கூடிய நெகட்டிவ் வைப்ரேஷன் சார்ந்த இடம். அப்போது அந்த இடத்தை குரு பார்க்கும்போது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதிப்புக்குரிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வரப்போகுது. ஒன்று, கடன் சுமைகள் நீங்க போகுது. ரொம்ப நாளாக வட்டிக்கு பணம் வாங்கி வட்டி கட்டக்கூடிய அளவுக்கு பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு பிரச்சனையிலிருந்து விடுதலை கிடைக்க போகுது. ரெண்டாவது, எதிர்ப்பு, போட்டி, பொறாமைகள்னால என்னுடைய தொழிலை நீ எப்படி இந்த தொழிலை செஞ்ச அளவுக்கு மறைமுக பாதிப்புகளை சந்திச்சுட்டு இருக்கிறேன். அது மட்டுமல்ல, என்னோட இருக்கிறவங்களே நான் வளரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு எனக்கு மேலே வேலை செய்கிறவங்க எனக்கு கீழே இருக்கிறாங்களே என்னுடைய பேர் புகழ் நம்பிக்கை எடுக்கிற அளவுக்கு இல்லாதது பொல்லாதது வேலை ரீதியில் சந்திச்சிருப்பீங்க. அதற்குரிய அந்த பாதிப்புக்குரிய தீர்வுகளும் அந்த எதிரிகள் விட்டு விலகி போகக்கூடிய நிலையும் உங்கள் மேலே விழுந்த அபாண்டமான பழைய சரி செய்யக்கூடிய நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா தொழில் ரீதியில் இருக்கக்கூடிய எதிரிகள் விலக்க போகிறாங்க. இந்த கோர்ட்டு வழக்கு சார்ந்த பிரச்சனைகள், அதை சார்ந்த டாக்குமெண்ட் பிரச்சனையோ, கோர்ட்டு பிரச்சனை, இந்த ரீதியில் தேவையில்லாத நடந்த சில அசம்பாவாதங்களோ, இது எல்லாமே வந்து பிரச்சனையெல்லாம் முடிய போகுதுங்க. உங்களுக்கு அது சரியாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா அடுத்தது நோய் சார்ந்த இடம். நீங்கள் நரம்பு ஜவ்வு, குறிப்பாக கழுத்து, பேக் பெயின், அதாவது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷோல்டரில் இருந்து பேக் பெயின் வரைக்குமே நிறைய பாதிப்புகள் சந்திச்சிருப்பீங்க. அதுலேயுமே பெண்களுக்கு இடுப்பு, முட்டி ப்ளஸ் குதிங்கால் எரிச்சல், குடைச்சல், நீங்கள் முடியலை, நடக்க முடியலை, நீட்ட முடியல அப்படிங்கிற மாதிரியான பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் தீர்வு கிடைக்கல. உங்களுக்கு அதற்குரிய தீர்வுகள் ஆட்டோமேட்டிக்காகவே வந்து சரியாகக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சிலருக்கு அதற்குரிய ட்ரீட்மெண்ட்டு சக்ஸஸ்ஃபுல் அடையும். இந்த வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு குறிப்பாக சொல்லணும்னா இந்த குரு பகவான் பார்வை இந்த ஆறாம் வீட்டில் விழும்போதே எல்லாமே சரியாக மாறிடுங்க. அடுத்தது அவருடைய பார்வை, ரொம்ப நாளாக மன உளைச்சல்லையே வாழ்ந்துட்டு இருக்கிறேன், ஏன் என் வாழ்க்கை இப்படி இருக்குது, ஒரு மாற்றம் பிறக்கலை, ஒரு நல்ல காரியம் நடக்கலை, லைஃப்பில் ஒரு டேர்னிங் கிடைக்கல, ஏதோ ஒரு இனம் புரியாத வேதனையோடு வாழ்ந்துட்டு இருக்கேங்கிற அளவுக்கு ஒரு மன ஒரு ரிலீஃப் இல்லாமலே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. அந்த ரிலீஃப், அந்த ரிலாக்ஸ், அந்த தீராத மன உளைச்சலில் இருந்து ரொம்ப நாளாக அந்த நல்ல காரியங்கள், குறிப்பாக சுப காரியங்கள், திருமண சுப காரியங்கள், பிடிச்சவங்களை சேர முடியாத ஒரு நிலையில் இருந்திருப்பீங்க. அது சேரக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு இருக்க போகுது. குறிப்பாக சொல்லணும்னா நீங்கள் படித்து எல்லாத்தையும் முடித்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு அருமையான ஒரு அரசு உத்தியோகத்தை அடையணும்னு நினச்சது தடைப்பட்டுட்டே இருந்திருக்கும். அதற்குரிய வழிகளும் இந்த நேரத்தில் கிடைக்க போகுதுங்க. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இது பார்க்க போகுது. அரசியல் துறையிலும் சரி, அரசாங்க வேலையில் இருக்கிறவங்களும் ப்ரமோஷன் கிடைக்கும். அரசியல் துறையில் மாற்றங்கள், புது முயற்சிகள், புது மாற்றங்கள் உங்களுக்கு கை கொடுத்து வரும் லெவலில் சக்ஸஸ்ஃபுல் அடைய போகிறீங்க. அதில் எந்த மாற்றமும் இல்லை. குறிப்பாக உங்களுக்கு ராசிக்கு ராகு பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல வந்து நிற்கிறாரு. அருமையான இடத்துல நிற்கிறாரு. வேலையில் ஸ்பீடு இம்ப்ரூவ்மெண்ட்டு இருக்கும். வேலையில் இத்தனை காலமாக இல்லாத ஒரு வளர்ச்சி அந்த ரீதியில் டாப் லெவலில் வெளிநாடு வெளி முயற்சியில் எல்லாம் கடந்த காலங்கள் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. குடும்பமே இன்றைக்கி பெரிய லெவலில் பாதிக்கப்பட்டு அந்த அளவுக்கு எல்லாமே இன்றைக்கி அதை சொன்னால் அவ்வளோ சொல்லி யாரும் புரிய வைக்க முடியாது. உங்களுடைய வேதனை, உங்களுடைய மன அழுத்தங்கள் இதெல்லாம் மற்றவங்க கிட்ட சொன்னாலும் யாரும் புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லை. இங்கே உலகம் நம்மளை அப்படி தான் நம்ம பார்ப்போம். அதனால் உங்களுக்கு எண்ணங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய வளர்ச்சியுமே உங்கள் வாழ்க்கையில் நிறைய போகுது. அதில் முயற்சி எடுங்க சொல்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே நல்ல ரீதியில் ஒரு வளர்ச்சி அடைய போகிறீங்க. ராசி அன்பர்கள், அதாவது ரிஷபராசி அன்பர்கள், உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு விதமான மன உளைச்சலும் தீராத சில சிக்கல்களும் கிடைக்கவே நினச்சி வருத்தத்தில் இருந்த சில வாய்ப்புகளும் உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காகவே அது பெரிய இலக்கு அடையிற அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக அமையும். மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுடைய பிள்ளைகளுக்கு மாற்றங்கள் பிறக்கும். செய்த திருமண கடந்த காலகட்டம் உங்கள் குடும்பத்தில் திருமணத்தினால் நிறைய மன உளைச்சல்கள் அடைஞ்சிருப்பீங்க. அது சரி செய்ய முடியாத நிலைமைக்கு எல்லாம் ஆளாயிருப்பீங்க. அது உங்களுக்கு கைகூடி வரப்போகுது. எல்லாவித பாதிப்புகளையும் சரி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது உங்களுக்கு அமைய போகுதுங்க. முயற்சி எடுங்க, வெற்றி நிச்சயம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். Thanks for வாட்சிங்.